கோவை அவினாசி சாலையில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் காவலர் துப்பாக்கி பயிற்சி இன்று வழங்கப்பட்டது. கோவை அவினாசி சாலையில் உள்ள காவலர் பயிற்சி பள்ளி வளாகத்தில் இன்று கோவை மாநகர காவல் அதிகாரிகளுக்கு ஒன்பது மில்லிமீட்டர் பிஸ்டல் துப்பாக்கி சுடும் பயிற்சி நடைபெற்றது. கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் அறிவுறுத்தலின்படி கோவை ரைபிள் கிளப்பில் உள்ள எஸ்ஐ முதல் ஏசி, எஸ்பி வரையிலான கோவை மாநகர காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒன்பது எம்எம் பிஸ்டலில் துப்பாக்கி சுடும் பயிற்சி நடத்தப்பட்டது. இதில் ஒன்பது ஏசி, இருபத்தி இரண்டு எஸ்பி, இருபது இன்ஸ்பெக்டர்கள், எழுபத்தி ஒரு எஸ்ஐக்கள் என மொத்தம் நூத்தி முப்பத்தி ஒரு பேர் துப்பாக்கி சுடும் பயிற்சியில் ஈடுபட்டனர். கடந்த சில தினங்களுக்கு முன் பங்கேற்பாளர்களுக்கு stripping and assembling, load and unload, இலக்கு சுத்தம் செய்தல் மற்றும் பராமரிப்பு, பாதுகாப்பு பற்றிய பயிற்சி அளிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
Fire arm. Cease fire unload. Remove the magazine.
Remove the magazine.
Ease the slide.
Ease the slide.
Empty magazine post. Aim.
Ease the slide னா ஒரு டைம் எடுத்து விடுறதோட சரியில்லைங்க. ரெண்டு மூணு Time இழுக்கணும் மேடம்.
Trigger press.
ரெண்டு மூணு டைம் இழுங்க.
Return pistol.
Rest. Aim. Rest. Aim. Rest. Aim. சைடுல பார்க்காத.
Garuda Voice.